THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. நடிகர் திலகம் என்றால் அது Sivajiganesan தான். அவரது உடலின் ஒவ்வொரு பாகங்களும் நடிக்கும். ஒரே கேரக்டராக இருந்தாலும் பலவிதமான பாடி லாங்குவேஜை கொண்டு வருவார் சிவாஜி. சினிமாவில் இப்படியெல்லாம் நடிக்க முடியுமா, வசனம் பேச முடியுமா, அதீதமான உணர்ச்சிகளை காட்ட முடியுமா என்று வியக்க வைத்தார். அவர் நடிக்க வேண்டிய கதாபாத்திரமாகவே மாறிவிடுவார் என்று சொல்வதை விட ஒருபடி மேலே போய் மிகையான நடிப்பை கொடுத்து விடுவார் என்றே சொல்லலாம். ஆனாலும் அது ரசிக்கத்தக்க வகையில் இருப்பதுதான் விசேஷம். இது வேறெந்த நடிகர்களுக்கும் பொருந்தாது. ஓவர் ஆக்டிங் என ஒதுங்கி விடுவர். தன்னை விட அதிக வயதுள்ள நாயகர்களே அப்போது இளைஞர் வேடத்தில் ஹீரோவாக நடித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த சமயம் மோட்டார் சுந்தரம் பிள்ளை படத்தில் பதிமூன்று குழந்தைகளுக்கு தந்தையாக நடித்து அனைவரையும் வியக்க வைத்தார் Sivajiganesan. திருவருட்செல்வர் படத்தில் கூன் விழுந்த முதியவர் வேடத்தில் நடித்தார். அதே நேரம் அவர் போலீசாக நடித்த தங்கப்பதக்கம் படத்தில் ஒரு கம்பீரம் மிடுக்கை கொண்டு வந்தார். தெய்வமகன் படத்தில் கோரமுகம் காட்டியும் தனது அதீத நடிப்பாற்றலால் ரசிக்க வைக்க முடியும் என நிரூபித்தார். கௌரவம் படமும் அவருக்கு மிகப்பெரிய கௌரவத்தை தந்தது. தெய்வமகன் படத்தில் மகனை புறக்கணிக்க நேர்ந்ததால் எழும் குற்ற உணர்ச்சியை முகத்தில் அழகாக காட்டியிருந்தார். சமூகத்தின் முன் அவனை தன் மகனாக அறிவிக்க தயங்கும் போலி கௌரவத்தையும் தன்னை அலைக்கழிப்பதையும் சிவாஜி வெகு நேர்த்தியாக நுட்பமாக முகத்திலும் உடல் மொழியிலும் காட்டியிருப்பார். ஒரு காட்சியில் கேமராவுக்கு முதுகை காட்டியபடி விசும்பு விசும்பி அவர் அழுவார். அப்போது எதிரில் நின்ற மேஜர் சுந்தரராஜனோ அசைவே இல்லாமல் அவரையே பார்த்தபடி நிற்பார். அதை ஒரு விமர்சனத்தில் சிவாஜியின் முதுகு கூட நடிக்கிறது என்று எழுதியிருந்தார்களாம். அதை பற்றி ஒரு முறை மேஜரிடம் கேட்டபோது சிவாஜி நடித்து கொண்டிருக்கும் போது அதை பார்த்து கொண்டு நிற்காமல் வேறென்ன செய்ய முடியும் என்று தெரிவித்துள்ளார். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.